இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணால் நம்மளோட மசில் வந்து டபுள் மடங்காக ஸ்பீடாக இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் இருக்க உண்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜிம்முக்கு போகிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து வெயிட் வச்சு பண்ணுறாங்க. அதாவது அவங்க பாடி அவங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு தகுந்தாப்புல ஒரு வெயிட் இருக்கும். அந்த வெயிட்டில் ஒர்க் அவுட் பண்ணாமல் வேறு ஒரு வெயிட் அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மசில் ஸ்பீடாக கெயின் ஆயிரும் அதிகமாக வெயிட் வச்சு பண்ணுறதுனால அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம பார்த்தோன்னா வந்து வெயிட்டை வந்து கம்மியாக வச்சு பொறுமையாக நம்ம வந்து ஸ்டார்டிங் பிகினராக நம்ம பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம மசிலுக்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் இப்போ ஒரு ஸ்டார்டிங் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வந்து வெயிட் ரொம்ப அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா பாடியில் வந்து டயர்ட்னஸ், அப்புறம் பார்த்தோன்னா மசில் டேமேஜ், இன்ஜுரி இதில் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதனால் உடற்பயிற்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னா ஸ்டார்டிங் வந்து வெயிட் ரொம்ப கம்மியாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். போக போக உங்களோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எப்போ உங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சில டைம் பீரியட்லாம் இருக்குது. அதை வந்து உங்கள் ஜிம் கோச்சிட்ட கேட்டுட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா எடுத்தோடனே வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து நிறைய வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறான் ப்ரோ, அதனால நானும் அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து பக்கத்தில் வந்து பெரிய பாடி பில்டர்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ஸோ நீங்களும் வந்து அதிகமாக நம்மளும் வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களோட பாடி கண்டிஷன், அவங்களோட டயட், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டோட்டலாக உங்களை கம்பேர் பண்ணுறத விட வேறு. அதனால் பார்த்தோன்னா அவங்கள கம்பேர் பண்ணிவிட்டு அவங்க பண்ணுற வெயிட்டில் நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து வெயிட் எப்போதுமே வந்து அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. அது பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஜுரியில் வந்து விட்டுரும். அந்த இன்ஜுரி வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகலாம். சில பேருக்கு பார்த்தோன்னா வந்து மாதக்கணக்காக கூட அந்த இன்ஜுரின்றது வந்து இருக்கலாம். அதனால் ப்ராப்பரான வெயிட்டில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த வெயிட் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு இன்ஜுரி ஆகாமல் தப்பிக்க முடியும். உங்களோட மசிலையும் சீக்கிரமாக டெவலப் பண்ணுறதுக்கு அந்த ப்ராப்பர் வெயிட் வந்து உதவியாக இருக்கும். எப்போ ப்ரோ வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ எப்போ வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தோன்னா நார்மலாக வந்து தேர்ட்டின் ரெப்ஸ் அப்புறம் பார்த்தோன்னா வந்து த்ரீ செட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த work out for example bicep curl இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா எப்போ வந்து உங்களால் ஈஸியாக பண்ண முடியுதோ, ஸோ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது ப்ரோ இதே வெயிட் வச்சு பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயிட் ஆட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோன்னா நார்மலாக ஃபைவ் கேஜியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி இப்போ ரொம்ப ஈஸியாக ஒர்க் அவுட் இருக்குது ப்ரோ, ஈஸியாக பண்ணி முடிச்சிடும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தோன்னா வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸில் நீங்கள் நீங்கள் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி கொஞ்சம் இது மாதிரி வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து ரொம்ப திடீர்னு ஃபைவ் கேஜியில் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் கேஜி டுவெண்ட்டி கேஜி அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா வெயிட் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணால் அதிகமாக மசில் வந்து சீக்கிரமாக டெவலப் ஆகும் அப்படின்றதுலாம் கட்டுக்கதை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணி நிறைய பேர் இன்ஜுரிலாம் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த இன்ஜுரி பார்த்தோன்னா வந்து எனக்குமே ரொம்ப ப்ரோலாங்டாக நீடிச்சிச்சு.
அதனால தான் அந்த மிஸ்டேக்ஸ் வந்து யாரும் பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ இப்போயே ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக வெயிட் வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் டேமேஜ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்ம மசில்ஸ்லாம் ஓவர் ட்ரைனிங் ஆயிரும். ஓவர் ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் நம்ம மசில்ஸ்லாம் வந்து எப்போதும் போல் நார்மலாக வளராது. அதாவது நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா எப்படி வளருது அப்படின்னா, ஸோ நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம மசில்ஸ் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மசில்ஸ்லாம் டேமேஜ் ஆகி கிளிய ஆரம்பிச்சிரும். அந்த கிழிஞ்ச தசைகளை பார்த்தோன்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ப்ரோட்டீன் ஃபுட் வந்து எடுக்க சொல்கிறாங்க. அந்த ப்ரோட்டீன் பார்த்தோன்னா நம்ம பாடியில் வந்து அமினோ ஆசிட்ஸாக கன்வெர்ட் ஆகி அங்கே டேமேஜ் ஆகிருக்க மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் ப்ரோட்டீன் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. நம்ம சேனலில் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு தினமும் ரெண்டு வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமாக ஏதாவது ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும், அதாவது hand gripper, smiley ball, dumbbells, whey ப்ரோட்டீன்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது மாதிரி வே ப்ரோட்டீன்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோன்னா லிங்க் இருக்குது, மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா ப்ராடக்ட்லாம் நான் யூஸ் பண்ணுறது பர்சனலாக, அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். அதில் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வாங்கிட்டீங்க, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கணும். அப்போனா உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து நிறையா வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். முக்கியமாக அதில் வந்து குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படவே தேவையில்ல, குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட் தகுந்தாப்புல நான் நிறைய வியூ ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ணுறேன். அந்த வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணி அப்படின்னாலே அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வந்து கிளிக் பண்ணி அந்த லிங்க் மூலியமாக வாங்கினீங்கன்னா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Bye guys.